ஒரே நாளில் முடி கருக்கிறது, ஒரே நாளில் தொப்பை குறையிறது அப்படின்ற போலியானவர்களை தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. இந்த ஊட்டச்சத்தினுடைய குறைபாடுல வந்து ஒரு நோயை நம்ம வந்து உருவாக்கிக்கிறோம் அப்படின்றத கார்பரேட் நிறுவனங்களுடைய ஆதிக்கத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்கள் என்ன ப்ரெஸ் வாங்கணும், நீங்கள் என்ன பேஸ்ட் வாங்கணும், நீங்கள் என்ன சோப்பு போடணும், எல்லாமே அவன் முடிவு பண்ணி உங்களை வாங்க வச்சுட்டு இருக்கானாலும் கூட வருமுன் காப்பது என்பது சிறந்த ஒரு புத்திசாலித்தனம் என்றதை பதிவு பண்ணுற இந்த இடத்துல. வணக்கம் உணவும் மருந்தும் நேயர்களே. நம்ம இந்த உணவு மருந்து சேனல் மூலமாக சின்ன சின்ன குறிப்புகள், அதாவது இந்த இடத்துல ஒன்று ஞாபகப்படுத்தணும். எதையாவது வந்து ஒரு உடனே நடக்கணும், உடனே அந்த மருந்து குறிப்பை சொல்லிடணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட பார்ப்பவர்கள் இத்தனை வருஷமா நோயோட இருக்கிறோம் அப்படின்றத வந்து தயவு செய்து ஒரு மனசுல வச்சுக்கிட்டு என்னதான் சொல்றானுங்க, அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் கூட உங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. நாங்கள் வந்து உங்களை வாங்கன்னு சொல்லலை, நாங்கள் கொடுக்குற மருந்தை வந்து வாங்கிக்கங்கன்னு சொல்லலை, உங்களுக்கு நீங்கள் செய்து கொள்வதற்கு உண்டான குறிப்புகளை கூட நீங்கள் பொறுமையாக பார்க்கலாம் அப்படின்னா உங்களுக்கு என்னதான் செய்ய போறீங்க அப்படின்றத வந்து தயவு செய்து நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். என்ன சொல்கிறோம், ஒரு 2 நிமிஷம் ஒரு 3 நிமிஷம் அந்த நோயினுடைய தாக்கத்தை சில நேரங்களில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் விரிவாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதற்காக ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்கிறோம். இல்லை அந்த ஒரு பாதிப்புகள், அதாவது என்னென்ன விளைவுகளை காமிக்குன்றதையும் உங்களுக்கு சொல்றதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதனால தயவு செய்து நம்மளுடைய வீடியோ பார்க்கும் பொழுது எப்போதும் போல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரே நாளில் வந்து நடக்கிறது, ஒரே நாளில் முடி கருக்கிறது, ஒரே நாளில் தொப்பை குறையிறது அப்படின்ற போலியானவர்களை தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செய்து என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டிய தேவையும் இருக்காது, பார்க்கவும் வேண்டானே தாராளமாக நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். சரி, இப்போது இந்த ஒரு பிரச்சனை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நோயை பற்றி இன்னைக்கு பேச போகிறதில்ல, நோயாளிகளை பற்றி பேச போகிறதில்ல. அதுக்காக தான் இந்த ஒரு முன்குறிப்பை சொல்லி சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வந்து நார்மலாக வந்து இயல்பாக இருந்துட்டு இருக்கோம், நல்லா இருந்துட்டு இருக்கோம். நம்ம பிறக்கும் பொழுதே நோயாளிகள் கிடையாது நேயர்களை, புரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம நல்லா தான் இருக்கிறோம், இயல்பாக வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உணவுனுடைய பற்றாக்குறை, இந்த ஊட்டச்சத்தினுடைய குறைபாடுல வந்து ஒரு நோயை நம்ம வந்து உருவாக்கிக்கிறோம் அப்படின்றத நிஜம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய ஒரு கார்பரேட் நிறுவனங்களுடைய ஆதிக்கத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்கள் என்ன ப்ரெஸ் வாங்கணும், நீங்கள் என்ன பேஸ்ட் வாங்கணும், நீங்கள் என்ன சோப்பு போடணும், எல்லாமே அவன் முடிவு பண்ணி உங்களை வாங்க வச்சுட்டு இருக்கானாலும் கூட நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்க அப்படின்னா அரப்பு பொடிக்கு மாறுவீங்களா, மாற மாட்டீங்களா?
ஷாப்பை புறக்கணிக்கிறீங்க அப்படின்னா சீயக்காவுக்கு மாறுவீங்களா, மாற மாட்டீங்களா? அப்போ எல்லாமே அவன் மேலே பழிய போடுறது வந்து நியாயமே இல்லை அப்படின்றதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறோம். அதனால என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யாரு என்ன வேணாலும் சொல்லட்டும், நீங்கள் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறீங்களா? நீங்கள் உங்களுக்கு நல்ல உணவு எடுத்துக்கொள்வ பழக்கம் உங்களுக்கு இருக்கா? எல்லாருமே எல்லாத்துக்குமே ஆசைப்படுறோம் அப்படின்னு வரும்பொழுது உடல் ஆரோக்கியத்துக்கும் ஆசைப்படுறீங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது இல்லை அப்படின்றது. சரி, என்ன வேணும் இப்போ நமக்கு? இயல்பாக ஏங்க நாங்கள் நல்லா இருக்கிறோம், இது இப்படியே நாங்கள் வந்து ஒரு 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 முதுமை வரைக்கும், ஒரு மரணம் வரைக்கும் நாங்கள் வந்து நல்லா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது எளிமையான விஷயங்கள் தான். இங்கே பாருங்கள், நல்ல கைக்குத்தல் அரிசி, இந்த சிகப்பு அரிசின்றது, யானை கவுனின்றது, சிவப்பு கவுனின்றது ஏகப்பட்ட ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான ஒரு பாரம்பரிய ஒரு நெல்மணிகளை இழந்திருக்கோம். ஏன்னா நிறைய விவசாயம் சார்ந்த ஒரு பெரியவர்களுடைய பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா, நம்மாழ்வார் ஐயாவுடைய பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா, நாங்களாம் ஒன்றுமே இல்லை, எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. அவர் சொன்னதை கடைபிடிச்சாலே நோயற்ற வாழ்வு என்பது குறைவற்ற செல்வமாக உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்றத அவர்லாம் சொல்லியிருப்பார். அதனால் புரிஞ்சு கொண்டு இதெல்லாம் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறோம். மேற்கொண்டு இன்னைக்கு உங்களுக்கு என்ன குறிப்பு அப்படின்னா, நல்லா இருக்கிறோம், உடம்பு நல்லா தாங்க இருக்கு, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா ஒரு நோய் தலைப்பு போட்டால் அந்த நோய் உள்ளவர்கள் தான் பார்க்கணும்னு நிர்பந்தம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த நோய்க்குண்டான தலைப்பே கிடையாது. என்ன வேணும் அப்படின்னா, இயல்பா கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் அப்படின்றது எல்லாருமே புகழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லா மருத்துவர்களுமே இதை வந்து தண்ணியில் ஊற போட்டு சாப்பிடுங்க, மறுநாள் வந்து ஊற போட்டு ஊற வச்சு தண்ணியை குடிங்க, மென்று சாப்பிடுங்க, முழுங்க, ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, ஒரு 1/4 கிலோ கருஞ்சீரகம் வாங்கிட்டு வாங்க, நல்லா சுத்தம் பண்ணுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறோம், இந்த சுத்தம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க வந்து என்ன வேணாலும் அதில் வந்து கொட்டியிருப்பாங்க, கலந்துருப்பாங்க. ஒரு கல் இருக்கும், மண் இருக்கும், கண்ணாடி பீஸ் இருக்கும், இரும்பு துகள்லாம் இருக்கும். அதனால தான் நாங்கள் சில இதெல்லாம் வந்து லென்ஸ் வச்சு பார்த்து சுத்தம் பண்ணுவோம். ஒரு மருந்து செய்யும் பொழுது அவ்வளோ தூரம் மெனக்கெடுவோம். அதனால் நீங்களுமே நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு ஒரு 1/4 கிலோ கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க, ஒரு 50 கிராம் சுக்கு, ஒரு 20 கிராம் மிளகு. இதெல்லாம் ஒரு ஒரு உங்களுக்கு அந்த ஒரு சேர்மானம், மிளகு கொஞ்சம் தான் சேர்க்கணும் காரமாக இருக்கும், சுக்கு கொஞ்சம் தான் சேர்க்கணும் காரமாக இருக்கும், இனிப்பு கொஞ்சம் சேர்த்து கொள்ளலாம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, பெண்களுக்கு இந்த ஒரு சமயோஜிதம் அப்படின்றது இருக்கும். எல்லாமே அப்படியே வரையறுத்து சொல்லணும்னு எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அதனால் ஒரு 1/4 கிலோ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது 25 கிராம், இது ஒரு 50 கிராம் சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் சேர்த்து எல்லாமே வறுக்க வேண்டியது சில இதெல்லாம் இருக்கும். இப்போ மிளகையும் சரி திப்பிலியும் சரி வறுத்துக்கலாம். சுக்கு வந்து தோல் சீவுனா போதும். இதை வந்து நல்லா சுத்தி பண்ணிட்டு ஒரு தண்ணியில் போட்டு அலசிட்டு கூட எடுத்து நல்லா கழுவி காய வச்சு கூட பயன்படுத்தலாம். எல்லாமே வந்து நல்லா பவுடரை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஜல்லடையில் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். சரி, எடுத்தாச்சு. மேற்கொண்டு மிச்சம் இருக்கிற ஜல்லடையில் மிச்சம் இருக்கு, மறுபடியும் போட்டு அரைக்க முயற்சி பண்ணுங்க. அது வேஸ்ட்டாக எதுவும் பண்ண வேண்டாம். சரியா? இதை அரைச்சி எடுத்த பவுட்ரு என்னென்ன கலந்துருக்கீங்க? 1/4 கிலோ கருஞ்சீரகம், ஒரு 50 கிராம் 25 கிராம், அந்த ஒரு சமயோஜிதமாக உங்களுக்கு எப்படி காரமாக இருக்கணுமா இல்லை கம்மியாக இருக்கணுமா 25 கிராம்லேருந்து 50 கிராம் வரைக்கும் தாராளமாக பயன்படுத்தலாம். அதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டீங்க, ஜலிச்சுக்கிட்டீங்க, அந்த பவுடரை வந்து கையில் வச்சுருக்கீங்க. இது மொத்தம் சேர்ந்து ஒரு 300 கிராம் அவ்வளோதான் வருது அப்படின்னு வரும்பொழுது ஒரு 1/4 கிலோ வருதுன்னா ஒரு 2 கிலோ கருப்பட்டி, 2 கிலோ கருப்பட்டியை நல்லா பவுட்ரு பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் கருப்பட்டியை அந்த தண்ணி சூடாகும் பொழுது போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக கலந்துட்டு வரும்பொழுது இந்த பவுடரை வந்து அதாவது ஒரு பதத்துக்கு வரும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அல்வா கிளறுவோம் இல்லையா, இல்லை வேறு வழியில் இதெல்லாம் உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறேன், நான் ஒரு சகோதரிகளுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அந்த திரண்டு சர்க்கரை பாகு காய்ச்சுவோம் இல்லைங்களா, அது மாதிரி திரண்டு வரும்பொழுது இந்த பவுடரையும் போட்டு நல்லா கிண்டி நல்லா கிண்டி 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 எல்லாமே நல்லா உறவாடும்படி கிண்டி எடுத்து வச்சுக்கிட்டு காலையில் ஒரு உணவுக்கு முன்பாகவோ பின்பாகவோ நாங்கள் வந்து ஒரு எப்படி வேணாலும் சாப்பிடுங்கன்னு சில குறிப்புகள் சொல்லுவோம், இப்படித்தான் சாப்பிடணும்னு சில குறிப்புகள் சொல்லுவோம். அதனால் இந்த குறிப்பு வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், நல்லா சுவையாக தான் இருக்கும், ஒரு கசப்போ எதுவுமே இருக்காது. இதில் கொஞ்சம் ஒரு 2 ஏலக்காய் போடுறீங்கன்னா தாராளமாக போடுங்க, எந்த குற்றமும் பண்ணாது. இல்லைங்க கொஞ்சம் வேறு ஏதாவது இப்போது மருந்து சார்ந்த ஒரு அமுக்கரா போடலாங்களா, போடுங்க. இல்லை கொஞ்சம் அதிமதுரம் போடலாமா, தாராளமாக போடலாம். ஆனால் இதே போதுமானது அப்படின்றது உங்களுக்கு இப்போ செய்கிறது இப்படி செய்யுங்க. செய்து கொண்டு இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் பத்திரப்படுத்திக்கிட்டு உடனே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடாதீங்க. ஒரு வெயில் படாத இடத்துல ஒரு ஒரு அலமாரியிலேயோ அந்த மாதிரி வந்து பத்திரப்படுத்திட்டு எவ்வளோ எவ்வளோ பெருசு சாப்பிட்லாம், எத்தனை நேரம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு நெல்லிக்காய் சைஸு இந்த ஒரு லேகியம்னே நம்ம பேர் சொல்லுவோம், இது கருஞ்சீரகம் லேகியம்னே வச்சுக்குவோம். இந்த லேகியத்தை ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கிட்டு வாயில் போட்டு நல்லா மென்று கிட்டத்தட்ட அது ஒரு பங்கு இருக்குன்னா ஒரு 2 பங்கு அல்லது 3 பங்கு எச்சி சேரும் வரைக்கும், ஒரு மினிமம் ஒரு 2 பங்காவது எச்சி உமிழ்நீர் சுரக்கும் வரைக்கும் மென்று ஒரு அல்லது சின்ன சின்ன பீஸாக போட்டு கூட மென்று மென்று எச்சி அதிகமாக வச்சு முழுங்கிட்டு வர, காலையில் ஒரு நேரம், இரவு ஒரு நேரம், மதியம் வந்து ஒரு ஆஃபீஸ் போபவர்கள் சாப்பிட முடியாது, வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடலாம். இது வந்து குறைஞ்சபட்சம் சகோதர சகோதரிகளே ஒரு 3 மாதம் சாப்பிட்றீங்க. இது எவ்வளோ நாள் வரும்? இது எப்படி செஞ்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு வந்துடும். ஒரு மாதத்துக்கு வருதுன்னு வைங்க. ஒரு மாதத்துக்கு அப்புறம் அதுக்கப்புறம் செய்யும் பொழுது சில கூடுதலாக சில மூலிகை சேர்க்கலாமா, ஒரு சதாவேரி சேர்க்கலாமா, அல்லது அமுக்கர கிழங்கு சேர்க்கலாமா, இல்லை வேறு ஏதாவது ஒன்று ஒரு பருப்பு வகையில் ஏதாவது சேர்க்கலாமா, அதாவது பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, ஏதோ ஒரு சமயோஜிதத்தை அனுசரித்து நல்ல சரீரமாக இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் நல்ல சரீரமாக இருக்கிறீங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு வரும்பொழுது வருமுன் காப்பதாக இந்த ஒரு குறிப்பு உங்களுக்கு. நோயே வேண்டாம், வருவதற்கு முன்பாக செய்து கொள்வது ரொம்ப புத்திசாலித்தனம். நோய் வந்ததுக்கு அப்புறம் அந்த குறிப்பை பாரு, இதை பாரு, ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு கேட்கலாம், ஒருத்தன்ட்ட போய் கேட்குது, சண்டை போடுறது, திட்டுறது, எதுவுமே வேண்டாம். வருமுன் காப்பது சிறப்பு இல்லையா? அப்போ இந்த குறிப்பை ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2-3 தவணைகளையாவது செய்து, அதாவது ஒரு மாதத்துக்கு வருது, 2 மாதத்துக்கு வருதுன்னா ஒரு 6 மாதத்துக்கு நீங்கள் சாப்பிட வேண்டியதாக இருக்குமா? தாராளமாக சாப்பிடுங்க. இல்லைங்க ஒரு 3 மாதம் சாப்பிட்டுட்டேங்க, விட்டுட்டேங்க, என்ன பண்ணலாம்? அடுத்து ஒரு 6 மாதம் கழிச்சு மறுபடியும் ஒரு 3 மாதம் சாப்பிட்றீங்களா? தாராளமாக சாப்பிடுங்க. இப்படி ஒரு நல்ல ஒரு ஊட்டச்சத்துக்கு உண்டான ஒரு உபப்பொருட்களை, ஒரு உணவு அப்படின்ற ஒரு நிலையை தாண்டி மற்ற பொருட்களை ஒரு பாகத்தில் வந்து சரீரத்துக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது எப்போதுமே நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்றது இந்த இடத்துல ஞாபகப்படுத்தணும். சகோதர சகோதரிகளே, மெனக்கெடுங்க. ஒரே ஒரு நாள் மெனக்கெட்டிங்கன்னா அன்னைக்கு இன்னைக்கு காலையில் ஒரு 10 மணி 10 மணிக்கு போயிட்டு கடைக்கு போய் வாங்கிட்டு வர்றீங்களா, மத்தியானத்துக்குள்ளே சுத்தி பண்ணுறீங்களா, சாயந்தரத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் லேகியம் அது ரெடி ஆயிடும். அதனால் இதை பயன்படுத்திட்டு வாங்க. மிகச்சிறந்த ஒரு ஊட்டச்சத்தாக இது உங்களுக்கு வேலை செய்யும். எந்த மருத்துவர்கள்ட்டையும் போக வேணாம், எந்த ஒரு ஜால பேச்சுக்கும் நீங்கள் ஆளாக வேண்டாம், பெரிய செலவு பண்ண வேண்டாம், விளம்பரங்களை பார்த்து எதுவுமே யோசிக்க வேண்டாம். இதை நீங்கள் நான் உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரனாக இருந்தோ அல்லது உங்களுக்கு அண்ணனாக இருந்தோ தம்பியாக இருந்தோ ஏதோ ஒரு உறவு முறையில் உங்களுக்கு சகோதரனாக இருந்து சொல்கிறேன், இதை பயன்படுத்துங்க. ஒரு வருமுன் காப்பது என்பது சிறந்த ஒரு புத்திசாலித்தனம் என்றதை பதிவு பண்ணுற இந்த இடத்துல எப்போதும் போலதான் சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் அடியனுடைய வாழ்த்தும். வணக்கம் நேயர்களே.